புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் முழுவீச்சில் செயல்பாட்டிற்கு வந்தாலும் அடிப்படை வசதிகள் குறைவாக இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் முழுவீச்சில் செயல்பாட்டுக்கு வந்தாலும் அடிப்படை வசதிகள் குறைவாக இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் மறைமலை அடிகள் சாலையில் புனரமைக்கப்பட்ட புதிய பேருந்து நிலையம் திறக்கப்பட்டது. பேருந்து நிலையத்தை திறந்தாலும் மையப்பகுதியில் உள்ள கடைகள் இதுவரை திறக்கப்படவில்லை. சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் ஒரு கடையும் மேலும் ஒரு சில கடைகள் மட்டுமே பேருந்து நிலையத்தில் இருப்பதால் பொதுமக்கள் அவசர தேவைக்கு உடனடியாக எதையும் பெற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் PRTC பணிமனையிலிருந்து பேருந்துகள் வந்து செல்ல சுற்றுச்சுவர் இடிக்கப்பட்டு ஒரே வழி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த ஒரு வழி பாதையில் பணிமனைக்கும் பேருந்து நிலையத்திற்கு உள்ளேயும் பேருந்துகள் சென்று வர சிரமம் நிலவுகிறது.
அரசாங்கம் அது பிளான் சொல்லும் போதே அப்படி தான் சொன்னாங்க, உங்களுக்கு ஆட்டோலாம் உள்ளார நிறுத்தத்துக்கான ஏற்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லி தான் பிளானை காமிச்சு தான் வெளியே அனுப்புனாங்க. இன்னைக்கு ஆட்டோ தொழிலாளர்களை எல்லாரையும் ரோட்ல நிறுத்தி வச்சிருக்காங்க. இது அவங்களுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, வந்து போகக்கூடிய பொதுமக்களுக்கும் பாதிப்பா இருக்கு.
மிகப்பெரிய அளவில் 30 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு எந்த வித பிரயோஜனமும் இல்லாத ஒரு பஸ் ஸ்டாண்டாக தான் இருக்கு. இங்கே நிறுத்துகிற டூ வீலர் வந்து அந்த டூ வீலர் பார்க்கிங்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த பார்க்கிங் மேலே ஒரு நிழல் கூட கிடையாது. இது யாருக்கான பஸ் ஸ்டாண்டு? இது கடை கட்டுறது யாரையோ திருப்தி பண்ணுறதுக்காக வாடகை விட்டு அது மூலம் சம்பாதிப்பதற்காக மட்டும்தான் திட்டமிடப்பட்டிருக்கிறத தவிர இது மக்களுக்கு பயனுள்ள பஸ் ஸ்டாண்டாக இது தெரியல.
ஸ்மார்ட் சிட்டி, நகராட்சி என அரசு துறைகள் அவ்வப்போது கூட்டம் நடத்தி ஒருங்கிணைந்து செயல்பட்டிருந்தால் இந்த பேருந்து நிலையத்தில் உள்ள குறைகளை தவிர்த்திருக்கலாம் என்பதே பொதுமக்களின் கருத்தாக உள்ளது. Sun News செய்திக்காக ஒளிப்பதிவாளர் வெங்கட்டுடன் செய்தியாளர் மகாராஜ பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.